மக்களே, இந்த சௌந்தர்யாவுக்கிட்ட Sunita வந்து நார்மலா ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க, எந்த விதமான வன்மமும் இல்லாம தான் கேட்பாங்க. ஆனா இந்த சௌந்தர்யா வந்து அது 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 அதோட பதிலை வந்து பாத்தீங்களா, அது என்னன்னு எனக்கே குழம்பி போயிட்டு. அதாவது நான் வந்து டாஸ்க் எல்லாம் பண்றேன், நான் சும்மா இருக்கல, அப்போ அது பிடிச்சி தான் மக்கள் ஓட் போடுறாங்க. ஸோ Sunita அப்படியே கேட்கலையே. ஸோ இது வந்து பேசி வச்சு நடக்குதா அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ என்னன்னா, வெளியில ஒரு டீம், இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம், நேற்று அர்ச்சனா கூட ஸ்டே ஸ்ட்ராங் சௌந்தர்யாவா, அந்த அம்மாவுக்கு அங்கே எந்த விதமான துரோகமும் நடக்கல, யாருமே ஒதுக்கி வைக்கல. இன்னைக்கு கூட Sunita அவர்கள் நார்மலா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, உனக்கே ஏதோ ஒன்றுக்கு மக்கள் ஓட் போடுறாங்க, ஈவன் மக்கள் தான் நான் Sunita சொன்னாங்க. இந்த அம்மா ஏதோ Sunita வந்து அந்த அம்மாவை கார்னர் பண்ற மாதிரி அப்படி ஒரு பதில் சொல்லுது. ஸோ மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு கிட்ட அப்டேட் போகுது அப்படின்ற விடயம் நேற்று சோஷியல் மீடியாவில் லீக் ஆச்சு. ஸோ இப்போ அது வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டு. ஸோ அப்போ வர்றவங்க இந்த அம்மாவை கண்டுக்க போறது இல்லை, ஏன்னா இதுக்கு மக்கள், உண்மையான மக்கள் மத்தியில் சப்போர்ட் இல்லைன்னு தெரியும். அப்போ அவங்க வந்து இதுக்கிட்ட எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. இது ஆல்ரெடி ஆனந்தி சொன்ன மாதிரி இதோட பேரே சொல்ல விருப்பம் இல்லைன்ற மாதிரி இது பிஆர் டீமால தான் உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா இப்ப இந்த சௌந்தர்யா என்ன பண்ணுதுன்னா, வர்றவங்க இவங்களை அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்படி ஒரு கேள்வி கேட்காட்டியும் இதோட பதில் அப்படி இருக்கு. ஏன்னா அந்த பிஆர் டீம் வந்து எடிட் பண்ணி வெளியில போடுவானுங்களா, இங்க பாருங்க துரோகம் நடக்குது அப்படின்னு. என்னடா மானம் கெட்ட பொழப்பு இது. இது ஒரு பக்கம் மக்களே, சரி விடுங்க. பட் எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க? இதை இப்படியான விடயங்களை சோசியல் மீடியால பரப்புங்க மக்களே. சரி ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், அதான் சொல்லுவாங்கல்ல, பூவோட சேர்ந்தா நாரும் மணக்கும் அப்படின்னு. அப்ப அந்த பூவுக்கு கிட்ட பக்கத்துல போய் நிக்கணும் அப்படி என்பதுதான் அங்க இருக்கிற சில பேரோட கேம். மஞ்சரி அவர்களுடைய கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஓட்டை தயவு செய்து பிரிக்காதீங்க அப்படின்னு. அப்ப நம்ம மக்கள் சில பேர் என்னன்னா, முத்து கூட யார் இருந்தாலும் அவங்க நல்லவங்க அப்படின்னு போட்டு அவங்களுக்கும் அந்த ஓட்டை பிரிச்சு போடுற வேலைகள் நடந்திருக்கு, சரிங்களா? அப்ப Sunita அவர்கள் அழகா சொன்னாங்க, உங்களுடைய ஓட் வந்து உங்க கூட இருக்கிறவங்களுக்கு வந்து பிரிஞ்சு போகுது, கவனம் முத்து, ஃபினாலே நெருங்கிட்டு அப்படின்ற மாதிரி. அது கண்டிப்பா நல்ல விடயம்தான். ஆனா முத்து ரசிகர்கள் முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல வரைக்கும் முத்துக்கு மட்டும்தான் போட்டார்கள், வேற யாரோட பேரையும் பார்க்கவே இல்லை. அந்த மஞ்சரி விடயத்துல தான் கொஞ்சம் மிஸ்டேக் நடந்துச்சு. அதாவது முத்து இல்லை அந்த டைம்ல, அந்த அம்மா நாமினேஷன்ல வந்தாங்க, அப்ப வந்து போட்டாங்க, சரிங்களா? மற்றும்படி முத்துக்குமரன் நாமினேஷன்ல வரைக்குள்ள வேற யாருக்கும் முத்து ரசிகர்கள் ஓட் போடல, போடவும் மாட்டார்கள். பட் what ever, Sunita அது ஒரு நல்லதுக்கு சொன்னாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா?
ஸோ நல்லா இருக்கு மக்களே, லைவ் வந்து பார்க்க நல்லா இருக்கு. அதுவும் ஆர்ணவன் நினைச்சு இவங்க எல்லாரும் வெயிட் பண்ணது, அப்புறம் Sunita அப்புறம் வர்ஷினி வந்தது, அது நல்ல ட்விஸ்டாக இருந்துச்சு, சரிங்களா? பட் எனக்கு ஏன் இந்த வீட்டுக்குள்ள இந்த சீசன் 8லயே இந்த சௌந்தர்யாவை தவிர்த்து மீதி எல்லாரும் ஏதோ ஒரு உழைப்பை போடுறாங்க. ஒரு பர்சன் உழைப்பே இல்லாம அந்த வீட்டுக்குள்ள தண்டத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆளு இந்த PR Soundarya. அதை பார்க்கத்தான் ஒரு அழகான இடத்துல ஒரு குப்பை ஒன்று இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. இந்த சௌந்தர்யா மட்டும் இந்த ஷோக்கு வராமல் இருந்திருந்தா இந்த ஷோ வந்து அவ்வளவு கிளீனா இருந்திருக்கும், கிளீன் அண்ட் நீட்டா இருந்திருக்கும். இது இது இந்த சௌந்தர்யாவோட ஒரு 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 சௌந்தர்யான்ற ஒரு போட்டியாளர் தான் அந்த அழகா இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள ஒரு குப்பை ஒன்று இருந்தா கண்ணை உறுத்துமில்ல, அசிங்கமா இருக்கும்ல, அப்படிதான் இருக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.